தமிழ் வணக்கம். என் பேர குழந்தைக்கு பாருங்கள், நான் இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஸ்நாக்ஸ் ஐட்டம் இந்த வெயில் நேரத்துக்கு குழந்தைங்களுக்கு இது மாதிரி தான் கொடுக்கணும். பாருங்கள், வெள்ளரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 பேரிச்சம்பழம் வச்சுருக்கோம், ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கோம், ஆரஞ்சுக்கு ஒரு முக்கால் ஆரஞ்சு கட் பண்ணி உரிச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சாப்பிட்டாவே குழந்தைங்களுக்கு போதும். டிவி பார்த்துட்டு இருக்குங்க, அந்த நேரத்தில் இதை கொடுத்தோம்னா அந்த லீவு நேரத்தில் அதுக்கு இது சாப்பிட்டுச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். தண்ணி சத்துக்கும் கிடைக்கும், எதிர்ப்பு சத்தும் கிடைக்கும், சத்துள்ள உணவு. இது மாதிரிக்கு நீங்கள் குழந்தைகளுக்கு சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது, விளையாடும் போது இது மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த விளையாட்டு ஞாபகத்திலே சாப்பிட்ரும், டிவி ஞாபகத்திலே சாப்பிட்ரும். சும்மா இருக்கும்போது கொடுத்தோம்னா வேண்டாம் வேண்டான்னு சாப்பிடாதுங்க. அதுங்க ஏதாச்சும் இது மாதிரி அதுக மறந்து செயல் மறந்து இது மாதிரி டிவி பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை விளையாடும் போதோ கொடுத்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். இது இத்தனை இது சாப்பிட்டா இது ஒரு சாப்பாடு மாதிரி ஆயிரும். அதுகளுக்கு கொடுத்து ஒரு டம்ளர் வெந்நீர் கொடுத்தீங்கன்னா போதும். எண்ணெய் பலகாரமெல்லாம் கொடுத்தா செரிக்காது, செரிக்காமல் கஷ்டப்படும். இது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா செரிமானமும் இருக்கும், பசிதாகமும் கொடுக்கும், உடம்புக்கு சத்தும் கிடைக்கும், தண்ணி சத்தும் கிடைக்கும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. தமிழ் வணக்கம்.